இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஹெல்த்தியான soup, அதோட ஒரு சூப்பரான ப்ராடக்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஒரு நாலு கப் அல்லது அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீரை கொதிக்க வைங்க. தண்ணீர் கொஞ்சம் சூடான உடனேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, இது எல்லாத்தையுமே போட்டுங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும் எல்லாமே. இது கூட ஆறு ஏழு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துக்குங்க. இதோட சின்ன பொடிசா நறுக்குன ஒரு சின்ன தக்காளி அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சிடுங்க. இதில் எல்லாம் சேர்த்துக்க ஒவ்வொரு பொருளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா இந்த சாரெல்லாம் இறங்கினதுக்கு அப்புறம் இதில் புதினா இலைகளும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலைகளும், இது கொஞ்சம் போதும், ரொம்ப நிறைய வேணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா புதினா இலைகளை நம்ம இந்த சீசனில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா இதில் நிறைய இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகை சாறு மாதிரி இதை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது கூட கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கலாம். இதில் எல்லாமே கொதிச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம இந்த முருங்கைக்கீரையை சேர்க்குறோம். முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோம்னா ஒரு கசப்பு சுவை கொடுக்கும் அப்படின்றதுனால கொஞ்சமாக ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கக்கூடிய அளவுக்கு அதில் போட்டுட்டு அதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா அதை குக் பண்ணுங்க.
கொதிச்சிட்டு இருக்க டைம்ல நம்ம வந்திருக்க ப்ராடக்ட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ப்ராடக்ட் நான் ஆன்லைன்ல நான் வாங்கியிருக்கேன். மண்ணுக்கும் கேடில்லை, பெண்ணுக்கும் கேடில்லை.
இப்போ உள்ள மார்க்கெட்டில்
ஆமாங்க, பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நாப்கின் வெரைட்டிஸ் வந்திருந்தாலும் உலக தரத்துல நல்ல ஒரு ஹைஜீனிக்கான முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாப்கின் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபெமி நாப்கின் தான் இருக்கு.
இதுல
ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கலோ பிளாஸ்டிக்கோ இல்ல, மூலிகைகளால இவங்க செஞ்சிருக்கிறதுனால நமக்கு இச்சிங், இரிட்டேட்டிங், அந்த இர்ரெகுலர் பீரியட் கூட சரியாகும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால இந்த ப்ராடக்டை நான் ரெகுலரா வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ப்ராப்ளம் இருக்கும், நம்ம ரெகுலரா வாங்குற நாப்கின்ல இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால ஃபெமி நாப்கினை நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த irregular period, hormone imbalance, P C O D problem இருக்கிறவங்க, இந்த மாதிரி தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகிறவங்க அப்படின்ட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து இது சரி செய்யுது. இதுல பாத்தீங்கன்னா பேண்டி லைனரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேண்டி லைனரை நம்ம ரெகுலரா டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட அந்த குழந்தை பெறறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வாங்கியிருக்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்போ பேக்கா நம்ம கொடுத்துரு வாங்கியிருக்கோம். அது ஒரு பேக்காவே உங்களுக்கு வருது. தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க வாங்க வாங்கிக்கலாம். ஒரு பிசினஸா பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிறவங்களும் இவங்க நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த காம்போ பேக்ல என்னென்ன வருது? டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல், எல், இது ஃபோர் டென் எம்எம்ல வருது, த்ரீ டுவெண்ட்டி எம்எம்ல வருது, டூ எயிட்டி எம்எம்லயும் வருது, பேண்டி லைனர் ஒன் எயிட்டி எம்எம்ல, இந்த மாதிரி எல்லா சைஸ்லயும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ காம்போ பேக் அப்படின்றது தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ட்ரையல் பேக் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கும் உங்கள்கிட்ட கிடைக்குது. femi nine napkin வந்து பழனியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது பக்கத்துல உள்ள மெடிக்கல்ல, ஷாப்ல, ஃபேன்சி ஸ்டோர்ல, பியூட்டி பார்லர்ல, மளிகை கடையில் எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபெமி நைனை வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight double six seven zero one three double four two இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வியாபாரமும் செய்யலாம். ஹெர்பல் நாப்கின் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான பருத்தி, அப்புறம் வந்து சோற்று கற்றாழை, இந்த மாதிரி பாதுகாப்பான பொருட்களால் இவங்க தயாரித்து தயாரிக்கிறாங்க. அதனால நம்ம இதை ஹெர்பல் நாப்கினா நம்ம எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃபர்ஸ்டே கொடுத்து ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க நல்ல ஹெல்த்தியாக இருப்பாங்க, யூட்ரஸும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அந்த வெள்ளைப்படுதல், அந்த ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்குலாம் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாமே சரியாயிடும். ஸோ உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா கீழே கொடுத்துருக்க அந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் அவங்கள வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம்.
நிமிஷம் நல்லா அதை குக் பண்ணுங்க. இப்போ நல்லா சாறு ஃபுல்லாக இறங்கட்டும். ஸோ இது நல்ல வாசனை வரும், கீரையோட வாசனை, அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு வாசனை, கலரே நல்லா சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதெல்லாம் வந்து நம்ம பொடிசாக நறுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஏன்னா இதை எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி தான் பின்னாடி யூஸ் பண்ண போகிறோம். இப்படியே சாராவும் குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். கொஞ்சம் நேரம் இறங்கினதுக்கு அப்புறம் இதை ஒரு வடிகட்டி வச்சு அதை வடிகட்டி நம்ம ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிருவோம். இப்போ இந்த கீரைகள் எல்லாமே அப்படியே முழுசு முழுசாக இருக்குது, பூண்டு அப்படியே இருக்குது. அதை வந்து கொஞ்சமாக நம்ம மிக்சியில் இந்த தண்ணியே ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த கீரையோட சத்துக்களையும் நம்ம வேஸ்டாக்க தேவையில்லை. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து இப்படி முழுசு முழுசாலாம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம எவ்வளோ தான் பொடியாக போட்டாலும் கீரைனாலே ஒரு அலர்ஜி பிள்ளைங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இதில் அதில் உள்ள தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்துட்டு இதையும் வடிகட்டி சாறை நம்ம குடிக்க போகிறோம். ஸோ இப்போ soup நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இதில் சேர்க்கக்கூடிய எல்லாமே மூலிகை பொருட்கள் தான். அதாவது உடம்புக்கு ரொம்ப தேவையானது. மிளகை வந்து நம்ம உடம்புல டெய்லி சேர்த்துக்கிட்டோம்னா வயிற்றுல வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது சுவாச பிரச்சனைகள், அப்புறம் மூளை செயல்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சீரகத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது அளவுக்கு மிஞ்சினா எல்லாமே அமிர்தம் தான். அதனால அளவோட சாப்பிடணும். செரிமான கோளாறு, வாய்வு தொல்லை உள்ளவங்க இந்த சீரகத்தை நம்ம டெய்லி குடிக்கும் போது ரொம்ப நல்லது. இதுல சேர்த்துருக்கிற மல்லியில வந்து vitamin A, vitamin B one, இரும்பு சத்து, கால்சியம் எல்லா சத்துக்களும் இதுல இருக்கு. சூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க டெய்லியுமே சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா வாரத்துக்கு நாலஞ்சு நாள் நீங்க தாராளமா கொடுக்க குடிக்கலாம். உங்க பசங்களும் இந்த கிளியரா இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இது ஒரு காலையில ஒரு பதினோரு மணிக்கோ அல்லது சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு மணி போல நீங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்க ஸோ இது தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த பிரச்சனை சரியாகும். கர்ப்பிணி பெண்கள் தாராளமா இதை கொடுக்கலாம். ஏன்னா இதுல வந்து நிறைய இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் குடிக்கலாம். வெள்ளைப்படும் பாருங்க, சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். அதனால உடல் உபாதைகள் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அவங்களும் இந்த soup வச்சு சாப்பிடலாம். அதிகமாக கொட்டுதான் இந்த soup வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் அழுத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.